வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏழரை சனி ஆரம்பிக்கப் போகும் ராசிகள் இவர்கள்தான். சனீஸ்வரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் முதலே ஏழரை சனி இந்த ராசிக்குள் வக்ரம் அடையப் போகிறார். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் எங்கள் Pothunalam சேனலின் கமெண்டில் சொல்லுங்கள். இதற்கான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷம், மீனம், மகரம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் முதலே ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்து விட்டது திருக்கணித பஞ்சாங்கம் படி. இப்போது வாக்கிய பஞ்சாங்கம் படி மேலே கூறிய மூன்று ராசிகள் மற்றும் விருச்சிகம் ராசிகளுக்கு சனியின் வக்ரம் மற்றும் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். இதில் அதிக பாதிப்பை பார்க்க போகும் ராசிகள் மீனம் மற்றும் மகரம்தான். அடுத்த ஏழரை வருடங்கள் இவர்களுக்கு நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இதுபோல் தினமும் ஒரு ஆன்மீக தகவல்கள் பெற வேண்டுமென்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Pothunalam வீடியோக்கள் பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். மக்கள்.